தோழர்களே, பகத்சிங், ராஜகுரு, சுகதேவனுடைய நினைவு தினத்தில், தியாக நினைவு தினத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு மாணவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்ம வந்து இந்த ஏகாதிபத்திய எதிர்ப்பையும் விடுதலை போராட்டத்திற்காகவும் தியாகத்தை எப்படி ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்களோ, ஸோ அன்னைக்கு அவங்க எதுக்காக இவ்வளோ உயிரை விட்டு இந்த நாட்டில் ஒரு விடுதலை போராட்டத்துக்காக உயிரை விட்டாங்க அப்படிங்கிறதையும், இன்றைக்கி அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இன்றைக்கி நாம் இருக்கக்கூடிய சூழல் அதை விட ஒரு மோசமான சூழலில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஒரு தோழர்களும் காலம் வாரியாக புட்டு புட்டு வச்ச சம்பவங்கள், முக்கியமாக சாதி ரீதியான சம்பவங்கள் எப்படி ஒரு தலை தூக்கி இருக்குது தமிழ்நாட்டில். நம்ம வந்து இது தமிழ்நாட்டு மண், பெரியார் மண், பயங்கரமான நம்ம வந்துட்டு சூப்பர் மண் அப்படின்னு என்ன சொன்னாலும் இது வந்து போக போக மாறுது எப்படி அப்படிங்கிறத இந்த கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களில் தமிழ்நாட்டில் நாம் பார்க்காத கேட்காத குரல்கள், பேசாத ஒரு தொனியில் பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். முக்கியமாக தோழர்கள் சொன்னாங்க, மாணவர்கள் வந்துட்டு எப்படி ஒரு சாதிய உணர்வோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது அந்த போராட்டத்து போராளிகளினுடைய ஒரு தியாக தினத்தில் இப்படி ஒரு இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய சூழலில் இப்படி ஒரு தலைப்புகளை எடுத்திருக்கிறீங்க. அது இந்த வன்முறைகள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா எல்லாமே ஒரு சுரண்டலினுடைய நோக்கத்திலிருந்து தான் வருது. ஒரு பாலியல் சுரண்டல்லேருந்து, ஒரு ஆதிக்க மனநிலையிலேருந்து அவங்கள வந்து கீழேயே வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு உழைப்பு சுரண்டல்லேருந்து அப்படிங்கிற ஒரு பொருளாதார சுரண்டல்லேருந்து அவங்கள வச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய, ஏன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த யாரும் வந்துடக்கூடாது. இல்லை தோழர் சொன்னாங்களே, புல்லட் ஓட்டுறியா உன் கையை வெட்டுறியா, புல்லட் ஓட்டுனா பொருளாதாரமாக வந்துடக்கூடாது, பொருளாதாரத்தில் நீ மேலே வந்துடக்கூடாது, படிக்கிறியா படித்து நீ முன்னேறிட்டினா வந்துடக்கூடாது, நீ கீழேயே இருக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் இந்த சுரண்டலை வந்துட்டு மேலும் மேலும் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை நிலைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அது அதை தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறதுனுடைய நோக்கத்திலிருந்து தான் இந்த மாதிரியான வன்முறைகள் நடக்குது இல்லையா? எதுக்காக ஒரு ஒரு மாணவரனை வந்துட்டு ஒரு மாணவர்களுக்குள்ள ஒரு சாதிய நோக்கம் அப்படிங்கிறது எங்கேருந்து வருதுன்னா அந்த குடும்பத்திலேருந்து வருது, இந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட இருந்து வருது. ஒரு பாலியல் சுரண்டல் அப்படிங்கிறது எங்கன்னா அது ஒரு ஆதிக்க உணவுலேருந்து வருது. அந்த ஆதிக்க உணர்வுன்றது அது ஒரு பாலியல் சுரண்டலுக்கான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அப்போது இது எல்லாமே ஒரு விதமான எக்ஸ்ப்ளாய்டேஷன்.
அப்படிங்கிறதும் இந்த சுரண்டல் நோக்கத்தினுடைய தான் இந்த வன்முறைகள் எல்லாமே காலங்காலமாக கட்டமைக்கப்பட்டு காலங்காலமாக நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்கள் தோழர்கள் சொன்னாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ட்ரக்கு எப்படி போகுதுன்னு. தோழர் நாங்கள் எங்கள் ஏரியாவில், ஐ மீன் நான் சேப்பாக் ட்ரிப்ளிகேனில் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் பார்ப்போம், எங்களுக்கு கண் முன்னாடியே பள்ளி மாணவர்கள் போவாங்க, அவங்க ஒரு ட்ரக் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அதாவது அவன் நடக்கும்போது அவன் என்ன மனநிலையில் நடக்கிறான்னு கூட அவனுக்கு தெரியாது, போவாங்க. இப்போ இது மாதிரி பல விதமான ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சமூகத்தில் வந்துட்டு நம்ம நம்ம கண் முன்னாடி பார்க்கும்போது அவர் பக்கத்து வீட்டுக்காராக இருப்பார், இல்லை ஒரு ஃப்ரெண்டோட அண்ணனாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டோட தங்கச்சியாக இருக்கலாம், யாராவனா இருக்கலாம். இப்போ இந்த நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்களுடைய மனநிலை வந்துட்டு ஏன் இப்படி இருக்குது, இந்த மனநிலை மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு ஏன் இவர்களை இந்தந்த இடத்துல வச்சிருக்கு, ஏன் இவர்கள் வந்துட்டு ஒரு பெண்களை இப்படி சுரண்டுறாங்க, பெண்களை இப்படி வன்முறையில் ஈடுபடுத்துகிறாங்க, ஏன் சாதிய போக்கோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விக்குள்ளே நம்ம போனால் மட்டும்தான், அதனுடைய காரணங்களுக்குள்ளே போனால் மட்டும்தான், அதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை நம்ம எப்படி நம்ம கையாள முடியும், அதுலேருந்து எப்படி ஒரு விடியல் வர முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும், விடிவுக்கு வர முடியுங்கிறத பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் வந்துட்டு பல இடங்களில் இந்த பாலியல் கேசஸ் நிறைய எடுக்கும்பொழுது, sexual harassment cases, rape cases அதெல்லாம் எடுக்கும்போது, இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், போன வருஷத்தில் ஒரத்த நாடில் ஒரு பெரிய கூட்டு பாலியல் வன்முறை நடந்துச்சு. அதெல்லாம் நமக்கு செய்தியாக கூட வெளியில் வர்றது கிடையாது. நமக்கு என்ன கேஸு செய்தியாக எதுக்கு வரணுங்கிறது கூட வந்துட்டு அந்தந்த காரணங்களுக்காக அரசியல் நோக்கங்களோடு தான் வருது. ஒரத்த நாடு ப கூட்டு பாலியல் வன்முறை நடந்த பொழுது கொல்கத்தாவில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் மீதான ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் ஒரு மருத்துவர், பெண் மருத்துவரை வந்துட்டு ஒரு ரேப் பண்ணாங்கன்னு ஒரு பெரிய கேஸ் போச்சு. அப்படியே நாடே கொந்தளிச்சுது. அதெல்லாம் யாரும் மறுக்கவே இல்லை. அதுக்கு பின்னாடி பல அரசியல் காரணங்கள் இருந்தது. அதை ஏன் கொந்தளிக்க விட்டாங்க, நம்மளை ஏன் கொந்தளிக்க விட்டாங்க, நம்ம கொந்தளிக்கிறத கூட அந்த மெஷர்மெண்ட்டை கூட அவன் தான் வந்து வச்சுருக்கான், அதி அவன் தாங்கிறது அதிகாரம் தான் வச்சுருக்கு இல்லையா? அப்போ அப்படி நடக்கும்போது இங்கே Tamilnadu டில் ஏதோ அமைதி பூங்காவாக இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தில் இதை நான் இந்த மாநிலத்தை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இங்கே வந்து இப்படி ஒரு கூட்டு பாலியல் வன்முறை நடக்குது. அந்த அந்த பெண்ணை நாங்கள் அப்போ சந்தித்தோம். அந்த வன்முறையெல்லாம் சொல்லவே முடியாது. பொண்ணோட வீட்டு வாசலுக்கு எதிர்த்தாப்புலேயே தெரிஞ்சவங்க அண்ணா என்னை நிறுத்திடுனா என்னை விட்டுருனான்னு சொல்லக்கூடிய உறவில் இருக்கிற ஆட்கள் தான் அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்முறை பண்ணாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இப்படி சுற்றுறாங்க? சாதிய அடிப்படையில் ஒரு சைடு வந்துட்டு இப்படி ஒரு இது இருக்குது, ஒரு ஒரு வன்முறை நடக்குது, இது பெண் பாலியல் சார்ந்து சார்ந்து ஒரு வன்முறை நடக்குது, ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆண்டாண்டு காலமாக நம்ம என்ன மாதிரியான சமூகத்தில் இருக்கோம், இது வந்து ஒரு மனுவாத சனாதன கட்டமைப்பில் தான் நம்ம இருக்கோம். உலகம் முழுக்க சுரண்டல் இருக்குது. நீங்கள் அந்த காலத்துலேருந்து நம்ம வந்து சுரண்டல் பார்க்குறோம்.
என்னைக்கு வந்து தொழில் முறைகள் மாறுதோ அன்னையிலேருந்து நமக்கு சுரண்டல் நடக்குது. எல்லா நாடுகளையும் சுரண்டலை ஒழிக்க வேண்டும் பார்க்குறோம். முக்கியமாக இடதுசாரிகள், மார்க்சியவாதிகள் தொழில் சுரண்டலை பற்றி பேசுகிறோம். ஸோ நம்ம வந்து காலங்காலமாக நூற்றாண்டு காலமாக மார்க்சியவாதிகளாகவும் இடதுசாரிகளாகவும் சுரண்டல் பற்றி பேசும், தொழிற் சுரண்டல் பற்றி பேசும், உழைப்பு சுரண்டலை பற்றி பேசுகிறோம். அந்த சுரண்டலை நம்ம எப்படி கையாள்வது, முதலாளித்துவம்னா என்ன, அது வந்து உங்களுக்கு நிலப்பிரபுத்துவம்லேருந்து முதலாளித்துவமாக என்ன வந்து இந்த சுரண்டல் எல்லாம் பேசுகிறோம். நம்ம India போன்ற ஒரு மண்ணில் இதையும் தாண்டி ரொம்ப அற்புதமாக நம்ம பல விஷங் பல வருஷங்களாக நம்மளை ஆண்டு அடிமைப்படுத்தி கொண்டே இருப்பது இந்த சனாதன கட்டமைப்பும் இந்த மனுவாத கட்டமைப்பும் தான். நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன என்ன நம்ம என்ன சுதந்திர நாட்டில் யாருக்கும் இந்த நாட்டினுடைய சுதந்திரமே பார்ப்பனர்களுடைய ஆசீர்வாதத்தோட நடு இரவில் கொடுக்கப்பட்ட நாட்டில் தானே இருக்கும். அப்போ அவனோட கட்டமைப்பில் நமக்கு என்ன கிடைக்கும்? அப்போது இந்த கட்டமைப்பு என்ன சொல்லுது? இந்த கட்டமைப்பு பிறப்பின் அடிப்படையில் எல்லாரையும் இப்படி இப்படின்னு பிரிக்குது. இந்த கட்டமைப்பில் இருப்ப இருக்கக்கூடிய நாம், நான் சொல்கிறது இந்திய நிலப்பரப்புலேருந்து மட்டுமே பேசுகிறேன். இந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாம், இவங்க வந்துட்டு இந்த தலையில் இந்த க இந்த கடவுளுக்கு இந்த தலையில் பிறந்தாங்க, இந்த காலில் பிறந்தாங்க, காலு கீழே பிறந்தாங்கன்னு பிரிக்குது. இந்த கட்டமைப்புக்குள்ளேருந்து தான் நாம் இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பு இருக்குது. இந்த குடும்ப அமைப்புல இருந்து தான் இந்த மத இந்த க இந்த மனுவாத சனாதன கட்டமைப்பை அதனுடைய அனைத்து பிரச்சாரங்களையும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை முறையாக நடத்தி கொண்டு அதிலிருந்து தான் இந்த குடும்பங்கள் நடக்குது. இந்த குடும்பத்திலிருந்து வேற ஒரு ஒருத்தரும் தான் இந்த சொசைட்டியில் இந்த சமூகத்தினுடைய ஒவ்வொரு ஏஜென்சிக்கும் ஒரு ஒரு அங்கத்துக்கும் நம்ம வெளியில் வரும். அப்போது இந்த இது முழுக்க முழுக்க இந்த மனுவாதமும் இந்த சனாதனமும் எப்போவுமே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சாதிய மனநிலை, ஆணாதிக்க சிந்தனை, ஒரு நிலப்பிரபுத்துவ ஒரு ஆண்டை சிந்தனை அப்படிங்கிற இந்த விஷயத்தில் மட்டும்தான் இந்த சமூகம் சுழன்றுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது காஸ்டிஸ்ட் பேட்ரியாக்கல் ஃபியூடல் செஸ்பூல், ஒரு சாக்கடை மாதிரி இந்த சமூகம் வந்து இந்த இந்த சு சிந்தனையோடு தான் வெவ்வேறு இடத்துல சுழலுது. இந்த சிந்தனையை வந்து ரொம்ப அழகாக ஒரு என்ன சொல்கிறது ஆரோக்கியம் ஊட்டி அதை வளர்க்கும் இடமாக நம்முடைய குடும்ப கட்டமைப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல தான் மதம் இருக்குது, இந்த இடத்துல தான் சாதி இருக்குது, இந்த இடத்துல தான் ஆணாதிக்க சிந்தனை இருக்குது, இந்த இடத்துல இருந்தால் எல்லாமே அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பேணி பாதுகாத்துக்கிறாங்க. அதில் இருந்து வரக்கூடியவர்கள் வெளியில் ஒவ்வொரு இடத்துல போகிறாங்க. நீங்கள் ஜட்ஜை எடுங்க, நீங்கள் வந்து போலீஸ் எடுங்க, அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க எடுங்க, அரச அரசை நடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுங்க, இவங்க இப்படின்னு எல்லாருமே சமூகத்தில் இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டியாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி போராளிகளாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த இடத்துல இருந்தால் வெளில வரும். அப்போது இதில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த மனுவாத சனாதன கட்டமைப்புடைய சிந்தனைக்குள்ளேயே தான் நம்ம சுழல்றோம். இப்போ இந்த இடத்துல இருந்து தான் நாம் வந்து நாம் எதிர்கொள்ளக்கூடிய இன்னைக்கு இந்த பெரும் போராளிகளுடைய தியாக தினத்தில் வந்து நம்ம இத்தனை எண்பது எழுபது எண்பது ஆண்டுகள் ஆகியும் இன்னும் கூர்மையாகி, அதிலும் இந்த நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு அப்படிங்கிறது ஒரு பாசிச, இன்னைக்கு வந்து அது கூட ஒரு பெரிய டிபேட்டே போகுது. இது பாசிசமாக இருக்கா, பாசிசம் இல்லையா, பாசிஸ் ஃபேசிஸ்ட் டெண்டன்சிஸில் இருக்கா, ஃபேசிஸ்ட் நியோ ஃபேசிஸ்டாக இருக்கா, குட்டி போட்டுச்சா இல்லையான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு ஒரு பாஸ் ஒரு ஃபேசிசம் எப்படி இருக்குது, இந்த ஃபேசிசம் அப்படிங்கிறது எப்படி வந்து ஒரு மதத்தை கொண்டு இருக்குது. I think nineteen தேர்ட்டிஸில் ரொசன்பர்க்னுடைய ஒரு ஆர்டிக்கல் இருக்குது, ஃபேசிசம்னா என்ன, பாசிசம் என்ன கூறுகள் கொண்டு வருது. அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், வெவ்வேறு நாடுகளில் ஃபேசிசம் வந்து வெவ்வேறு முகத்திரையை போட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு பின்னாடி இருக்கிறது எப்பொழுதுமே அந்த முகத்திரை கிழிந்தால் பின்னாடி என்றுமே இருப்பது முதலாளித்துவம் மட்டும்தான். ஜெர்மனில் ஹிட்லருடைய ஃபேசிசம்ன்றது ஒரு ரேசிஸ்டாக இருந்துச்சு, அதீத இன வெறியோடு இருந்தது. முசோலினியோடது ஒரு தேசிய பற்ற பேட்ரியாக்கியாக இருந்தது. இன்றைக்கி இந்தியாவில் அது ஒரு மத ரீதியான பாசிசமாக இருக்குது. ஆனாலும் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடியது இந்த முதலாளித்துவ நலன்கள் அப்படிங்கிறது நமக்கு அடிப்படை. இப்போ இப்படி இருக்கக்கூடிய கட்டமைப்பில் இந்த கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் இன்னும் நாம் எப்படி போயிருக்கோம், இன்னும் சுரண்டல் முறைகள் எப்படி இருக்குது, தத்தி தத்தி ஏதோ இந்த காஸ்ட் சிஸ்டத்துக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஓரளவுக்கு அட்லீஸ்ட் நம்ம Tamilnadu டில் இருக்கும் தோழர்கள், ஓரளவுக்கு வட மாநிலங்களில் சில பிரச்சாரங்களுக்காக பயணம் பண்ணியிருக்கேன். பீகார்லலாம் நாங்கள் பயணத்துக்கு இப்படி போயிட்டே இருக்கும்போது எங்கேயோ ஒரு சைடில் நம்ம நியூஸில் பார்க்குற மாதிரி ஏதோ அடித்து போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, வேறு மாதிரி இருக்குது. எங்கள் கூட வந்த பீகாரில் ஒரு பிரச்சாரம், ஒரு பெண்களுக்கான பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம். எங்கள் கூட ஆர்கனைஸ் பண்ண ஒருத்தர் முற்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட ஆர்கனைஸ் பண்ணார். எங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அவர் அவங்க ஊர் மக்களை சாதி ரீதியாக எப்படி கையாண்டாருன்னு பார்க்க முடிச்சாங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. நீங்கள் முற்போக்குன்னாலும் அவரும் ஒரு சாதி மனப்பான்மையோடு தான் இருப்பார். அவர் ஒரு கட்சியை, ஒரு தேசிய கட்சியை சார்ந்தவராக இருந்தார். இப்போ Tamilnadu டில் இருக்கக்கூடிய நாம இன்றைக்கி எவ்வளவோ இன்றைக்கி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அரசியலையும் பின்புலத்தையும் சிங்காரவேலர்லேருந்து பெரியார்லேருந்து பல தலைவர்களுடைய தியாகத்தினாலும் அவர்களுடைய பல பிரச்சாரங்களாலும் இன்றைக்கி ஒரு அளவுக்கு நம்ம பெட்டராக படிச்சிருக்கோம், ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இந்த கடந்த பத்தாண்டுகளில் எவ்வளவு நாமும் பின் போயிருக்கோம். இந்த ச இந்த நாட்டினுடைய சட்டங்கள் அப்படிங்கிறதும் இந்த நாட்டினுடைய அதிகார வர்க்கம் அப்படிங்கிறதும் காவல்துறை அப்படிங்கிறதும் நம்ம முன்னேறி போகக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துல தான் நம்ம எப்படி பின்னோக்கி வந்திருக்கு. நம்ம எந்த ஒரு crime report, national crime report, அதாவது தேசிய குற்றவியல் ஆணையனுடைய எந்த ஒரு இதுக்கும் டேட்டாக்குள்ளேயும் நான் போக விரும்பல. பாலியல் கொடுமைகள் பெண்கள் மீதாக எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது அதிகமாயிட்டே தான் இருக்குது. இந்தியாவில் ப India வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய பெண்கள் மீதான வன்முறைகள் அதனுடைய குறியீடுகளில் குறிப்பீடுகளில் பார்த்தீங்கன்னா, அதனுடைய ச க சர்வேஸில் பார்த்தீங்கன்னா India ஒரு மோசமான இடத்துல தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு நிமிடத்துக்கு எத்தனை பாலியல் வன்முறைகள் இந்த நாட்டில் பெண்கள் மீது நடக்குது, வன்கொடுமைகள் எத்தனை நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இவைகள் இந்த கடந்த பத்தாண்டுகளில் இன்னும் மோசமாக போயிருக்கு அப்படிங்கிறது. ஏற்கனவே நம்ம அப்படி தான் இருந்தோம், ஏற்கனவே அந்த கட்டமைப்பில் தான் நம்ம இருக்கோம். ஆனால் கொஞ்சம் அப்படி முன்னேறி வரும்பொழுது இந்த பத்தாண்டுகளில் நம்ம பேசக்கூடிய இந்த மனு சனாதனன் எல்லாத்தையும் அரசு சட்டங்களாகவோ இல்லை அரசு ச பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் அதை வழிமுறையாக பின்பற்றும் இடத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை இடத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நம்ம கொஞ்சம் வருஷம் முன்னாடி நம்ம வடநாடுகளில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து பல கேசஸ் இருக்குது. வீட்டில் அந்த கணவர் வந்து அந்த பெண்ணினுடைய விருப்பம் இல்லாமல், அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கள மரைட்டல் ரேப் பண்ணால் அது பிரச்சனை இல்லைன்னு ஒரு ஜட்ஜ் சொல்கிறாரு. இன்னும் கொடுமையாக போனால் நாக்பூரில் ஒரு ஜட்ஜ் வந்துட்டு ஒரு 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 குழந்தை, ஒரு மூணு நாலு வயது இருக்கக்கூடிய குழந்தை மேலே ஒரு ஆண் அந்த குழந்தையின் ஆடை மேலே, அதாவது மேல் ஆடைக்குள்ளே கை விட்டு உள்ளாடை மேலே கை வச்சா இது நமக்கு சொல்கிறதுக்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது. துணிக்கு நடுவில் கை வச்சா அது பிரச்சனை இல்லைன்னு ஒரு ஜட்ஜ் சொல்லியிருக்காரு இந்த நாட்டில். அப்போது இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த அந்த ஜட்ஜஸ்லாம் யார், என்ன பின்புலத்துலேருந்து வராங்க அப்படின்னு கொஞ்சம் அப்படி லைட்டாக அப்படி தேடி பார்த்தா இந்த மாதிரியான மோசமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்குற ஆட்கள்லாம் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு வலதுசாரி பின்புலத்துலேருந்து தான் வராங்க. அவங்க நம்ம மனு என்ன சொல்லுது? மனு எல்லாரையுமே சாதியில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே இந்த பிறப்பு பிறப்பில் இவங்க இவங்க இவங்கன்னு சொல்லுது. அதுலேயும் எல்லாத்துக்கும் கீழே பெண் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு தெரியும், தோழர்கள் எல்லாருமே ஆர்எஸ்எஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம எடைய ராஷ்ட்ரிய சுயம் சேவாக் அப்படிங்கிற இந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு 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 கும்பல், அந்த கும்பல் தான் இன்றைக்கி இந்த நாட்டினுடைய பல முகங்களில் பல இடங்களில் பல்வேறு இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு அரசியல் முகமாக தான் இந்த பாஜக வந்துட்டு கட்சி ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அனைத்து கோரிக்கைகளும் அனைத்து அவர்களுடைய அனைத்து கொள்கைகளும் வந்துட்டு மனுவாத அரசியலை சேர்ந்தது தான். மனுவை முழுக்க முழுக்க உள்வாங்கியது தான். அந்த மனு பெண்களுக்கு இடமே இல்லை சமூகத்தில். பெண்கள் ஆணுக்கு ஆண்களுக்கு சேவை செய்பவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெண்கள் அமைப்புமே அதுதான். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது தான் ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவாக், அதாவது சுயமாக சிந்திப்பாங்களாமா. அவங்களுடைய பெண்கள் அமைப்பு பேர் பார்த்தீங்கன்னா சேவிகா சமிதி. அதாவது அந்த சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆண்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களே தான் பெண்கள். ஸோ இந்த கட்டமைப்பிலேருந்து வரக்கூடியவர்கள் தான் இந்த ஆட்சியாளர்கள், இந்த கட்டமைப்பிலேருந்து வரக்கூடியவர்கள் தான் அந்த நீதிபதிகள், இந்த நீதிபதிகள் தான் இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்ஸை, நீதிகளை அவங்க வழங்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து தான் இவங்க எங்கே வராங்க? லவ் ஜிஹாத் வராங்க இல்லையா? தோழர்கள் இந்த இந்த நோட்டீஸில் ரொம்ப சிறப்பாக எழுதியிருந்தாங்க. லவ் ஜிஹாத்துக்கு வராங்க, சாதிய சாதியை மறுக்கக்கூடிய, காதல் திருமணங்களை மறுக்கக்கூடிய இடத்துலேருந்து வராங்க. அப்போது இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து நம்ம இருக்கக்கூடிய சமூகம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு காசு சாதியையும் ஆணாதிக்கத்தையும் நிலப்பிரபுத்துவ மனப்பான்மையும் கொண்ட சமூகம். இவர்களுடைய இந்த மனு பிரச்சாரங்கள் மூலமாக இன்னும் இன்னும் வந்து திடமாயிட்டே போகுது. இதில் Tamilnadu கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தது இல்லை அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தோழர்கள் சொன்ன அத்தனை சம்பவங்களும் நம்ம இப்போ பேசக்கூடிய அந்த ஒரத்த நாடு விஷயம்லேருந்து எல்லாமே போயிட்டுருக்கு. நம்ம ரொம்ப சொல்லிகிட்டு இருந்தோம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும், ஆணவ படுகொலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து சென்னையிலலாம் மெட்ராஸ் சிட்டிலலாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு சவுத்தில் தான் நடக்குது, ஊர்களில் கிராமங்களில் தான் நடக்குது, இங்கெல்லாம் அப்படி இல்லை. ஆனால் இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ சமீப காலத்தில் இந்த க ஓராண்டு காலகட்டத்தில் ஆறு மாத காலகட்டங்கள் நினைக்கிறேன் இரண்டு ஆணவ கொலைகள் சென்னை நடந்திருக்கு. அப்போது தோழர்கள் சொன்னாங்க மதுரையில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது. அப்போது இந்த இப்போது சாதி வேறு தனியாகவும் பாலியல் சுரண்டல் வேறு தனியாக தனியாக பாலியல் வன்முறைகள் வேறு தனியாகவும்னு பார்க்கறது இல்லை. இது எல்லாமே இந்த மனு தர்மத்தையும் சனாதனத்தையும் ஒன்றி தொடர்ச்சியாக பல வடிவங்களில், முக்கியமாக கலாச்சார வடிவங்களில், கோவில்கள் மூலமாகவும் பல பிரச்சாரங்கள் மூலமாகவும் நமது Tamilnadu டில் இருக்கக்கூடிய மக்களின் மனதில் வெவ்வேறு வடிவங்கள் இறங்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நண்பர் ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு மூணு ஒரு ஏழு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணக்கூடியவங்க. அவங்க ஊரில் போயிட்டு இயற்கை விவசாயம் பண்ண போகும்பொழுது அந்த அந்த இடத்துல அவங்க கபடி விளையாடுவாங்க. அந்த கபடி விளையாடும் பொழுது மண்ணில் இப்படி இறங்குவாங்கல்ல, துள்ளி குதிச்சு இப்படி இறங்கி போகும்போது பசங்க விளையாடுறத ரொம்ப நாள் ஒரு ஆள் வந்து திடீர்னு புதுசாக ஒரு ஆள் வந்து பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களோட பழக ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு வாரம் கழிச்சு சும்மா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்புறம் ஒரு நட்பை பாராட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு மூணு நாலு வாரம் கழிச்சு அவர் வந்து இந்த பசங்களோட பேசிட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்த மண்ணில் துள்ளி குதிச்சு இறங்குறீங்கல்ல, இப்படி இறங்கி மண்ணில் போகும்போது இப்படி மண்ணை தொட்டு இப்படி தலையில் வச்சு கபடி விளையாடும் பொழுது ஓம் காளின்னு சொல்லுங்க, ஜெய் காளின்னு சொல்லுங்க, இவ்வளவுதான் உன்னோட பிரச்சாரம். நம்ம பெண்கள் வந்து போயிட்டு கோயிலில் உட்காந்துட்டு நம்ம சாமி கும்பிட்றோம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பெண்கள் வந்துட்டு அவங்களுக்கு கிடைச்ச ஒரே விடிவு, ஒரே என்ன சொல்ல ரிலாக்ஸ் ஆகிற இடம்னு பல பெண்களுக்கு இங்கே இருக்கக்கூடியது கோயில்னு ஒன்று, அவங்களுடைய எல்லா துக்கத்தையும் போய் கொட்டுற இடமா அப்படி இருக்குன்னு அவங்க நினைக்கும் பொழுது அந்த இடத்துல போயிட்டு அவன் பிரச்சாரம் பண்ணுறான். இன்னைக்கு நம்ம இந்த சமீப காலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய, போன வாரத்தில் என்னுடைய குடும்பத்தில் இருக்க என் கசின் பசங்க, அவள் ஆர்கிடெக்சர் படிக்கிறா.
பதினெட்டு பத்தொம்போது வயசு இருக்கும். ஏகாதசி ஏதோ ஒரு ஏதோ ஒரு ராத்திரி வந்துச்சு. புதுசு புதுசான ஒரு மதம் ரீதியான விஷயங்களை கொண்டாட்டமாகவும் ஒரு பக்தியாகவும் அதை வந்து ஒரு ட்ரெண்டான விஷயமாகவும் அடுத்த தலைமுறையிலேருந்து, அதாவது வீட்டு பெண்கள்லேருந்து அடுத்த தலைமுறை வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்போது ஒரு வகையில் வந்துட்டு உங்களுக்கு பண்பாட்டு ரீதியாகவும் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் இருக்கவும் நம்ம குடும்பத்துக்குள்ளேயும் நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டமைப்புலேருந்து நம்ம இத்தனை ஆண்டு காலம் ஓரளவுக்கு இப்படி வெளியில் வரும்போது அதை வீழ்த்துறதுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்குறான். நம்ம ரீசெண்டாக நம்ம என்ன பார்க்குறோம், இந்த கொங்கு சைட்ல இருந்தெல்லாம் நிறைய பெண்கள் ஒரு ஒரு சாதி ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த குச்சி வச்சு டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அந்த டான்ஸ் ஆடுறாங்களே, அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்து கோர கூட்டம் நடக்குது. அங்கே இப்போ மாணவிகள் டான்ஸ் ஆடுறாங்க, பெண்கள் டான்ஸ் ஆடுறாங்க, இளம் பெண்கள் டான்ஸ் ஆடுறாங்க. அது என்னன்னு பார்த்தா அது க ஒரு அந்த சாதியினருக்கு மட்டும் நடக்கக்கூடிய ஒரு விழாவாம். கிட்டத்தட்ட அந்த சாதியினர் ஆண் பெண்கள் மட்டும் அங்கே இருப்பாங்க, அந்த சா ஒரு இடைநிலை சாதி அவர் இந்த ஆண்கள் மட்டும் அங்கே இருப்பாங்க. அந்த சாதிக்குள்ளேயே திருமணத்துக்கு ஒரு இது இப்போ பொண்ணு பார்த்துக்கிற மாப்பிள்ளை பார்த்துக்கிற ஒரு படலம் மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரீல்ஸ் எடுத்து போடுறாங்க, வீடியோ எடுத்து போடுறாங்க, இந்த சாதி பெருமையை பேசுகிறாங்க. அப்போது இன்றைக்கி டெக் இன்னைக்கு கலாச்சாரம் ரீதியாகவும் நம்ம வீட்டுக்குள்ளே வரான், மத ரீதியாகவும் வீட்டுக்குள்ளே வரான், டெக்னாலஜியாகவும் அவன் எடுக்கிறான். அப்போது இந்த சாதிய மனநிலை, இந்த சுரண்டல் மனநிலை, பெண்களை ஒரு போகப் பொருளாக ஒரு அடிமை பொருளாக பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல பு அப்படி பொறுத்திக்கிட்டே இருக்கான், புகுத்திக்கிட்டே இருக்கான். அவனுக்கு ரெஸ்டே கிடையாது. பல வகையில் அவனுக்கு வேலை செய்கிறான். அவனுக்கு காசு ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்தியாவினுடைய அனைத்து வளங்களும் அவன் கையில் தான் இருக்குது. அப்போது இவ்வளவு ஒரு பெரிய ரிசோர்ஸை வச்சுக்கிட்டு, இவ்வளவு பொருளாதார வலிமையை வச்சுக்கிட்டு, அத்தனை முதலாளிகளையும் வச்சுக்கிட்டு, பாசிசம் முதலாளித்துவத்தினுடைய முன்ன வச்சுக்கிட்டு ஒரு க கலாச்சார ரீதியாக ஒரு பெரும் போரை வந்துட்டு நடத்திக்கிட்டு எந்த இலக்கை நோக்கி போகிறான்னா, இது வந்து ஒரு இந்து நாடு, இந்து நாடு அப்படிங்கிற ஒரு வடிவமைப்புக்குள்ளே இதை கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகளை தொடர்ச்சியான முன்னெடுப்பில் போயிட்டே இருக்கிறான். இதிலிருந்து தான் எல்லா வன்முறைகளும் நடக்குது. வேங்கை வயல்லேருந்து ஒரத்த நாடு வரைக்கும் பாராபட்சமே இல்லாமல் நம்ம நடந்துக்கிட்டே இருக்கோம். இப்படியான ஒரு சமூகம், ஒரு இத்தனை பகத்சிங் அவங்களுடைய தியாகங்கள்லேருந்து வந்து இப்படியான ஒரு சமூகத்துக்கு தான் அவங்க இப்போ அன்னைக்கு நினச்சி பார்த்துருப்பாங்களா, அவங்க India வந்து இப்படியான ஒரு விடுதலையை போற்றி முடித்து இப்படி ஒரு இடத்துக்கு வருக்குமான்னு பார்த்தா அதை விட கொடுமையான ஒரு இடத்துல வந்து நம்ம நிற்கிறோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில், இந்த மாதிரியான ஒரு இடத்துல நமக்கான பொறுப்பு என்ன அப்படிங்கிற இடத்துல தான் எனக்கு தெரிந்து இங்கே வந்திருக்கக்கூடிய புரட்சிகர மாணவர்கள் மற்றும் இளைஞர் முன்னணி தோழர்களுடைய ஒரு பெரும் பங்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த நோட்டீஸ் நான் பார்த்தேன். ஆக்சுவலி தோழர் வந்து எனக்கு இதில் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பியிருந்தாங்க. இதில் இருக்க ஒவ்வொரு வாசகத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இப்படி வந்துட்டு தோழர்கள், இளைஞர்கள் இவ்வளவு தீர்க்கமாக இத்தனை பிரச்சனைகள் இப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றுத்தையும் சரியாக பட்டியலிட்டு காரணம் எடுத்து அதை போட்டு இதை நம்ம எப்படி வென்றெடுக்கணும், இதற்கு தோழர்கள் ஏன் நம்ம அணிதிரள வேண்டும் அப்படிங்கிறத அழகாக வந்து ஒரு உணர்ச்சி பூட்டும் வலையில் வ வகையில் வந்து இந்த எழுதியிருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல தான் நமக்கான பொறுப்பு என்ன இருக்குது அப்படிங்கிறது வருது. நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய இந்த அனைத்து கட்டமைப்பும் அரசுகளாக இருக்குது. இது ஏதோ வெறும்ன கலாச்சாரமாக மட்டும் இல்லை, இது அரசாக இருக்குது, அரசு அதிகாரமாக இருக்குது. இந்த அரசு அதிகாரம் தான் இது எல்லாத்தையுமே அதனுடைய அனைத்து கட்டமைப்பை வச்சுக்கிட்டு காவல்துறையிலேருந்து நீதியிலேருந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்குது, அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போது இதில் நம்மளுடைய பங்கு என்ன? ஒரு இடதுசாரிகளாக, ஒரு மார்க்சியவாதிகளாக, இந்த மார்க்சியத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய தோழர்களாக நம்மளுடைய பங்கு என்ன, நம்மளுடைய போராட்டங்கள் என்ன, நம்ம இதை உடைக்கக்கூடிய கட்டமைப்பு என்ன அப்படிங்கிற இடத்துல தான் நமக்கான கேள்விகள் இருக்கு. அதுக்கு நமக்கான திட்டங்கள் என்ன, பிரச்சார வடிவங்கள் என்ன அப்படின்னு. இன்னைக்கு சர்வ சர்வதேச அளவில் எல்லா வலதுசாரிகளும் ஓங்கி ஒன்றா இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்ம கண் முன்னாடி நம்ம இங்கே ஒரு இனப்படுகொலையை பார்த்தோம், ஆனால் இன்றைக்கி இன்னொரு இனப்படுகொலை கண் முன்னாடி நடந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளவு ஒரு வயலன்ஸ் மட்டுமே, வன்முறை மட்டுமே இருக்கக்கூடிய சமூகத்தில் நாம் இருக்கோம். காலையில் டெய்லி இருந்து ஃபோனை பார்த்தீங்கன்னா காசாலையும் பேலஸ்டைன்லையும் என்ன கோ நடக்குது, நம்ம இன்னைக்கு இவ்வளோ பேர் உட்காடுறோம், பேசுகிறோம், ஆனால் நம்ம இருக்கக்கூடிய இதே இடத்துல நம்ம நமக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய வன்முறைகளை பேசுகிறோம், அதை நம்ம எப்படி களையிறதுன்னு பேசுகிறோம். இன்னொரு இடத்துல சர்வ சாதாரணமாக ஒரு இனப்படுகொலை நம்ம முன்னாடி டெக்னாலஜியோட ஃபோனில் ஃபீட்பேக் லைவாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படியான அரச பயங்கரவாதத்துக்கு மத்தியில் தான் நம்ம வாழறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தை எதிர்க்கிறதுக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்களா? இளைஞர்கள் இவ்வளோ பேர் இன்னைக்கு இருக்கிறோம். ஆனால் தோழர் முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னாங்க. நானும் கல்கட்டா, டெல்லி, பாம்பே வரைக்கும் மாணவர்களோட கொஞ்சம் பயணம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த இடங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன இருக்கும்னா, தொழிற்ச ஐ மீன் மாணவர் சங்கங்கள் இருக்கும். நம்ம தெரியும், டெல்லியில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அங்கே எப்படி வைப்ரண்ட்டாக மாணவர் சங்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறது. கல்கட்டாவில் நாங்கள் போகும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ மாணவர் சங்கங்கள் வந்து இவ்வளோ தெளிவான அரசியல் பேசிக்கிட்டு மாணவர்கள் இருக்காங்க. சர்வசாதாரணமாக வெஸ்ட் பெங்காலில் வந்து இருப்பாங்க, ஒரு அரசியல் பேசுவாங்க, விவாதிப்பாங்க, அப்படியான ஒரு சூழல் இருந்தது. எனக்கு மகாராஷ்டிரா, பாம்பேயில் எந்த அளவுக்கு தெரியல, ஒரு பிரச்சாரத்துக்காக தொடர்ச்சியாக இத்தனை மாநிலங்கள் பயணம் பண்ணும்போது பார்க்க முடிஞ்சது. அங்கேயும் ஓரளவுக்கு இருந்துச்சு. அது அலௌடா, அது ஃப்ரீயாக இருக்கான்னு நமக்கு தெரியல. ஆனால் நான் பல வருஷமாக நானும் பார்க்குறேன். நான் வந்து பெரம்பூரில் படித்து வளர்ந்தேன். எனக்கு ரொம்ப பெரிய இது இருந்ததுன்னா, எனக்கெல்லாம் ஏன் நான் படிக்கும்போதே என்கிட்ட எந்த மாணவர் சங்கமும் வரல அப்படிங்கிற ஒரு ஒரு கோவம் ரொம்ப காலமாக எனக்கு இருந்தது. அப்போது இங்கே இன்றைக்கி நீங்கள் இப்போ ரீசெண்டாக கூட நாங்கள் ஸ்டெல்லா மாரிஸ் இந்த பெண்கள் கல்லூரிக்கு எல்லாருக்கும் ஒரு வேலைக்காக போகும்பொழுது அந்த கல்லூரிக்குள்ளே நம்ம வந்து ஒரு இடதுசாரியாவோ ஒரு மாணவர்களுடைய உரிமைனோ அப்படின்னு போகவே முடியாது. என்னமோ நம்ம ஏதோ மோசமான ஆட்களாக மோசமாக ஏதோ பண்ணுறதுக்கு வந்துட்ட மாதிரி இருப்பாங்க. இப்போ இந்த கட்டமைப்பு, அதாவது ஒரு மொழி போரை மாணவர்களுடைய தலைமையில் ஏற்று நடத்தி இந்த வந்திருக்கக்கூடிய இந்த அரசு அதிகாரம் தப்பி தவறி கூட மாணவர்கள் அரசியல் பட்டு விடக்கூடவே கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. அது நடந்துடவே கூடாது. உடனே போயிட்டு அந்த மாணவர்களுடைய குடும்பத்துக்கு வந்துட்டு வான் பண்ணுறது, அவங்கள வந்து பயம் பொறுத்துறது, அவங்க யாரோ வந்துட்டாங்க, அவங்க ஏதோ உங்களை பண்ண போகிறாங்க, நம்ம என்னமோ பதுங்கி பதுங்கி மாணவர்களோட போயிட்டு பேச முயற்சி பண்ணுறது, அப்படியே போனாலும் வேற யாராவது வந்து அவங்களோடலாம் சேர்ந்திங்கன்னா உங்களுக்கு மார்க் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. எல்லா கல்லூரிகளையும் சென்னையில் நடந்துக்கிட்டே இருக்குது. மார்க் போட மாட்டாங்க, நம்ம ஏதோ சீக்கிரட்டாக போயிட்டு ஒரு யூனியன் மீட்டிங் போடுறது, இப்படி ஒரு மோசமான சூழல் Tamilnadu டில் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு வேறு அனைத்து உரிமைகளையும் பேசக்கூடிய ஒரு பெரிய முன்னேற்றத்தை பேசக்கூடிய Tamilnadu டில் மாணவர்கள் அமைப்பாக எங்கேயுமே வந்துடக்கூடாதுங்கிற ஒரு க அரசு ஆட்சிகள் தான் இருக்குது. அந்த அரசாட்சிகள் எங்கேருந்து வந்ததுன்னா மாணவ போராட்டத்திலேருந்து வந்தவர்கள் தான் இன்றைக்கி இந்த அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க. இப்படி தான் மாணவர்களை வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி, இதை எல்லாத்தையும் தாண்டி தான் இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிய மாணவ அமைப்புகள் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை எப்படியாவது அரசியல் பண்ண முடியுமா, இங்கே இருக்கக்கூடிய ம பெண்கள் அமைப்புகள் எப்படியாவது பெண்களை அரசியல் பண்ண முடியுமா, எப்படியாவது அவங்கள கோயிலிருந்து வெளியில் கொண்டு வர முடியுமா, எப்படியாவது அவங்கக்கிட்ட வேறு ஏதாவது பேச முடியுமா, சமுதாயத்தை பற்றி பேச முடியுமா, பொருளாதாரத்தை பற்றி பேச முடியுமா அப்படிங்கிற முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த முயற்சிகள் சின்ன சின்ன முயற்சிகளாக இருந்தாலும் அந்த முயற்சிகள் தான் நம்மளை வந்து அடுத்த நம்ம பேசக்கூடிய இந்த பெரிய பாசிசத்தையும் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய மலை போன்று இருக்கக்கூடிய இந்த சக்திகளை வந்துட்டு தகர்த்து எடுக்க முடியும். தோழர்களே, வரலாறு முழுக்க இந்த மாதிரியான சர்வாதிகார சக்திகளையும் இந்த மாதிரியான பாசிச சக்திகளையும் என்றுமே வேறறுத்து போட்டது இடதுசாரிகள் மட்டும்தான். அதுதான் வரலாறு. அந்த வரலாறுல தான் நம்ம இருக்கிறோம். நம்ம இடதுசாரிகள் ஒரு வேலையை செய்கிறோம், நமக்கான ஒரு புத்துணர்ச்சி இருக்குது, நம்ம அடுத்து நகரணும்னா நம்ம எங்கேயுமே போக வேண்டாம், வரலாறுக்கு தான் போகணும். அந்த வரலாற்றை சுமந்து தான் நம்ம வந்து அடுத்த நகர்வை எடுக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த அதாவது இந்த இப்படி இருக்கக்கூடிய நம்ம சாதியாகவும் ஒரு சுரண்டல் சமுதாயமாகவும் பெண்கள் மீதான அப்படியே சரளமாக வன்முறையை செலுத்தக்கூடிய ஒரு சமுதாயமாகவும் நாம் இருக்கும் பொழுது இவ்வளவு இளைஞர்கள் இப்படி ஒரு தலைப்பை வைத்து இப்படி வந்து இந்த இந்த சமுதாயத்துக்காக நம்ம எப்படியாவது வேலை செய்வோம், பாலின சமத்துவை கொண்டு வருவோம், சாதியை ஒழிப்போம்ன்ற ஒரு பெரும் கோரிக்கையை வந்து தோழர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கைக்காக தோழர்கள் உழைக்கிறாங்க. தோழர் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாங்க, பூந்தமல்லியிலேருந்து இந்த சைட் பூக்கடை வரைக்கும் எவ்வளவு பெரிய போராட்டங்கள் நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது சுய விமர்சனமாக நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டோம்னாலும் நம்மளெல்லாம் எப்படி சுருக்கி இருக்குது இந்த கட்டமைப்புங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் அதை தாண்டி நம்ம வர வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி அவன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறான், நம்ம அதுக்கு அப்டேட் ஆக வேண்டிய அவசியம் இருக்குது. அவன் நமக்கு அவன்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதார சக்தியினால் அவன் பெரிய இடத்துல இருக்கான். ஆனால் மக்கள்கிட்ட போகிறது மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. மக்களை நம்ம வென்றெடுத்தோம்னா அதை தவிர வேறு எதுவுமே ஒன்றுமே கிடையாது. மீண்டும் மீண்டும் மக்கள்கிட்ட செய்ய வேண்டியது, மக்கள்கிட்ட உரையாட வேண்டியது, மக்களை அரசியல் படுத்துவதை தவிர எந்த ஒரு இடதுசாரிக்கும் வேறு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அரசியல் படுத்துறதை வந்துட்டு இந்த புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி வந்து எடுத்திருக்கிறீங்க. அதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான சான்றே இந்த இந்த வாக்கியங்கள் தான். ஸோ தோழர்கள் அனைவருக்கும் Love All No Caste, அனைவரையும் கண்டிப்பாக நேசிப்போம். இத்தனை வன்முறைகளையும் தாண்டி ஒரு சமத்துவ சமுதாயத்தை நம்மளால் படைக்க முடியலன்னா வேறு யாரால படைக்க போகிறாங்க? படத்தில் சொல்கிற மாதிரி இதுக்குன்னு ஒன்று தனியாக வராது, வருமா? வராது. நம்ம தான் இருக்கணும், நம்ம தான் அந்த பிர பிரச்சாரங்களையும் அந்த போராட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டும். அதற்கான படையாக இந்த தோழர்கள் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த முன்னெடுப்பை மேலும் மேலும் இந்த பிரச்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.